வணக்கம். என் பெயர் வந்து வெற்றிவேல். நான் வந்து ஒரு தனியார் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருக்கிறேன். முன்பு வந்து ஒரு தனியார் பள்ளியில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக தமிழாசிரியராக இருந்தேன். நான் வந்து அது இல்லாமல் தமிழாசிரியர் இந்த பதவிகள்லாம் இருக்கும்போதே நான் கடந்த நாற்பது ஆண்டுகளாக நூலகம், இதழகம், ஆவண காப்பகம் ஆகியவற்றிற்காக நான் சிறப்பாக செய்து வந்தேன். கடந்த எட்டு ஆண்டுகளாக தனியாகவே ஒரு நூலகம், இதழகம், ஆவண காப்பகம் ஆயிரம் சதுரடியில் நான் நடத்தி வந்தேன். பலரும் இதை அறிந்தது தான். ரெண்டு பேர் திருக்குறளுக்கு ஒரு வரியில் உரை எழுதியிருக்கிறேன். ஆயிரத்தி முந்நூற்றி எனக்கு சொல்ல வேண்டுமென்றால் இன்றைக்கு தான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் நான் முழுவதுமே எப்படி கேட்டாலும் சொல்லுகின்ற திறனை நான் முதன் முதலில் வெளிப்படுத்தி நாற்பது ஆண்டுகள் எனக்கு முடிந்திருக்கிறது. இந்த சமயத்திலே இந்த பேட்டி கொடுப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தான். நான் இப்பொழுது அண்ணா நகரில் உள்ள முல்லை நகரில் முதல் தெருவில் உள்ள வீட்டில் நான் வந்து சும்மா சும்மா பத்தாயிரம் நூல்களும் அஞ்சாயிரம் இதழ்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்று வீதம் கடந்த நாற்பது ஆண்டுகளாக சேகரித்த ஐந்தாயிரம் இதழ்களையும் ஆவண காப்பகம் என்று அதில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த இதழ்கள், நூல்கள் இவற்றையும், அது மட்டும் இல்லாமல் திராவிட நாடு உட்பட மிக அரிய பொக்கிஷங்களையும் நான் சேகரித்து வைத்திருந்தேன். அது பலருக்கும் பயன்பட்டதாக இருந்தது. அப்படிப்பட்டதை நான் தோற்றுவிக்க வேண்டும் என்று நான் கடந்த சிறு வயதிலிருந்தே, இருபது வயதிலிருந்தே கனவு கண்டேன். அந்த கனவை ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நிறைவேற்றினேன். எப்படி நிறைவேற்றினேன் என்று சொன்னால், நான் பதினேழு லட்ச ரூபாயை ஒரு முருகன் என்ப ஒருவரிடம் நான் கொடுத்தேன். எதற்காக என்று சொன்னால் குத்தகை குத்தகை பணமாக கொடுத்தேன். அவரும் அதை வாங்கி கொண்டு அந்த நூலகத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தார். நான் நூலகம் நடத்தி வந்தேன். அதன் பிறகு அப்போது ஏதோ சர்ஃபாசி என்றெல்லாம் சொல்கிறார்கள். நான் வந்து கேட்பது என்னென்றால், நான் பதினேழு லட்சம் ரூபாய் கொடுத்தது உண்மைதான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கேன், கமிஷனர்கிட்ட மனு கொடுத்துருக்கேன், தலைமைச் செயலாளர்கிட்ட பதிவு தபாலில் அனுப்பிச்சிருக்கிறேன், உள்துறை செயலாளர்கிட்ட பதிவு தபாலில் அனுப்பிச்சிருக்கிறேன், சிஎம் செல்லில் ரெண்டு முறை மூணு முறை நான் நேரில் கொண்டு போய் கொடுத்துருக்கிறேன், ரெண்டு முறை மூணு முறை நான் பதிவு தபாலில் அனுப்பிச்சிருக்கிறேன். அதே போல் இந்த டபுள் ஒன் டபுள் ஜீரோ அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் வந்து பல முறை நான் வந்து புகார் கொடுத்துருக்கிறேன். ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறையில் திருமங்கலம் காவல் நிலையத்தில் நான் புகார் கொடுத்துருக்கேன். பத்துக்கும் மேற்பட்ட முறை இணை ஆணையாளர் மனோகரன் என்பவரிடம் நான் புகார் கொடுத்துருக்கிறேன். உதவி ஆணையாளர் திரு வரதராஜன்கிட்ட நான் பல முறை முக புகார் கொடுத்தேன். இதற்கு முன்பு காவல்துறை ஆணையராக இருந்த ரோஹித், துணை ஆணையராக இருந்த ரோஹித் என்பவரிடம் சுமார் ஐந்து முறை ஆறு முறை நான் புகார் கொடுத்திருக்கிறேன். இப்படி இவ்வளவு புகார்கள் கொடுத்தும் எல்லோரும் என்னிடம் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், நீங்கள் பதினேழு லட்சம் கொடுத்துருக்கிறீங்க, பதினேழு லட்சம் கொடுத்த பிறகு நீங்கள் அந்த நூலகம் இப்போ வச்சுட்டு இருக்கீங்க, உங்களை யாரும் காலி பண்ணுங்கன்னு சொல்லலை. அதனால் நீங்கள் வந்து அந்த பதினேழு லட்சம் நீங்கள் வந்து பதினேழு லட்சத்தில் ஒரு ரூபாய் குறைய கொடுத்தா கூட நீங்கள் காலி பண்ணிட்டு போகாதீங்க, நீங்கள் வந்து அந்த இடத்துல இருங்கன்னு சொன்னது டெப்டி கமிஷனர் உட்பட எல்லாரும் சொன்னாங்க, கமிஷனர் உட்பட எல்லோருமே சொன்னாங்க. இப்போ நான் எல்லார்கிட்டையும் நான் புகார் கொடுத்ததுக்கான ஆதாரம் இருக்குது. நான் வந்து சாதாரண போஸ்ட்டில் எதுவுமே அனுப்பலை, எல்லாமே பதிவு தபாலில் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாமே நான் நேரில் போய் சொல்லியிருக்கிறேன், அதுக்கான ஆதாரத்தை வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது எல்லாருமே என்கிட்ட கொடுத்த உறுதிமொழி என்னென்னா, நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம், அதே சமயத்தில் நீங்கள் வாங்கி தர வரைக்கும் அந்த வீட்டை காலி பண்ணாதீங்க, பதினேழு லட்சத்தை திருப்பி உங்ககிட்ட கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வந்து அங்கேயே நூலகம் இதழகம் நடத்திட்டு இருங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ திடீர்னு மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு வந்து ஒரு மூன்றரை மணி போல் ஒரு ஃபோன் வந்துச்சு. அது கூட போலீஸ் கிட்ட இருந்தோ அல்லது ஆக்சிஸ் பேங்க் கிட்ட இருந்தோ அல்லது நான் பதினேழு லட்சம் கொடுத்தனே முருகன் அவங்ககிட்ட இருந்தோ இல்லை, ஒரு ரெண்டு வீடு தள்ளி நாலு வீடு தள்ளி ஒருத்தங்க எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் வீடை யாரோ பூட்டை உடைக்கிறாங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் வந்துடுங்க, வந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் காலேஜிலேருந்தே போனேன். அப்போது எந்த ஐடி கார்டு கூட அதில் மாட்டினபடியே இருக்கும். நான் போனேன். நான் போனால் அங்கே ஆக்சிஸ் பேங்க்கு சார்பில் வேறு யாரும் நிற்கலை, ஒரு சாதாரண ஒரு வக்கீல், ஒரு பெண் வக்கீல் இருந்தாங்க. அதே போல் வந்து அங்கே சாதாரண ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டு தான் இருந்தார். அதே போல் இன்னொருத்தர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு இருந்தார். அவர் இப்போ நான் வந்து அங்கே வந்து நிறைய ஆக்சிஸ் பேங்க்கில் அடியாளுங்க வச்சுருப்பாங்களே, அது மாதிரி ஒருத்தராக இருப்பார்னு நினைக்கிறேன். மற்றபடி எந்த ஒரு அதிகாரியும் சத்தியமாக கிடையாது. இவங்க மூணு பேர் இருந்தாங்க. அதுவும் பெரிய இப்போ இந்த பதினேழு லட்சம் ஏமாத்தின அந்த குற்றவாளி முருகன் அங்கே இருந்தார். அப்புறம் அந்த வக்கீல் இருந்தாங்க. இவங்க தான் இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், எப்படி என் வீட்டை பூட்டலாம் அப்படின்னு கேட்டேன். இது பாருங்கள், நான் வந்து இப்படி கொடுத்துருக்கீங்க, நீங்கள் அவர்கிட்ட தானே கொடுத்தீங்க, அவர்கிட்ட கொடுத்து அவரை வந்து வாக்குவாதம் பண்ணிச்சு. சரி, இவங்ககிட்ட பேசினா நான் தான் ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஐம்பது முறை போயிருக்கிறேன். அதனால் நான் போய் அந்த இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் அவர் எல்என்டோ இன்ஸ்பெக்டர் அவர்கிட்ட போய் நான் வந்து முறையிடணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். போன உடனே அவர் வந்து அந்நேரத்துக்கு அந்த சீட்டில் இல்லை. அதனால் நான் வந்து கேட்டேன், ஏற்கனவே என் வீட்டில் போன வருஷம் ஏப்ரல் நாலாம் தேதி வந்து அண்ணாதுரை அங்கே இருந்தார். நான் உடனே, நீ தான் அண்ணாதுரையா, நீ தான் அண்ணாதுரையா, நான் எப்படி என் வீட்டுக்குள்ளே வரலாம் இது போன வருஷம், இப்போ எப்படி என் வீட்டை உடைக்கலாம் அப்படின்னு நான் வந்து கொஞ்சம் சத்தம் போட்டு கேட்டது உண்மைதான். அது வந்து நான் மொதல் எடுத்தோடனே நான் வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே ஏ என் கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு நான் சொல்லவே இல்லை. ஐம்பது முறைக்கு மேலே நான் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துட்டேன், சிவகுமார்கிட்ட கொடுத்துட்டேன். அதே போல் வந்து கிரைம் இன்ஸ்பெக்டர் வேல்முருகன்றவர்கிட்ட கொடுத்தேன். அதுக்கு பிறகு ரத்தனகுமார்னு ஒரு கிரைம் இன்ஸ்பெக்டர் இருந்தார், அவர்கிட்டயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. விஜயகுமார்ன்ற ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர்ட்டையும் கொடுத்தாச்சு. இவ்வளோ பேர்கிட்ட அதே திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனாக கொடுத்தாச்சு. ஆணையாளர் இணை ஆணையாளர்கிட்ட நான் கொடுத்துட்டேன். மனோகரன்கிட்ட பத்து முறைக்கு மேலே போயிருக்கேன். அவ்வளோ முறை கொடுத்தும். அதே போலயே வந்து இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாலு செல்ஃபோன்லேருந்து கொலை மிரட்டல் வந்துச்சு. நாலு செல் மாற்றி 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 வந்துடுச்சு. அப்போ அது எல்லாவற்றையும் சிவகுமார்ன்ற இன்ஸ்பெக்டர்கிட்ட கொண்டு போய் சொன்னேன், பாருங்க கொலை மிரட்டல் வந்து. அதுவும் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் போலீஸ் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. போலீஸ் பேசுகிறேன், மரியாதையாக வீட்டை கால் பண்ணிடு, போலீஸ் பேசுகிறேன் அப்படின்னு தான் அது வந்துச்சு. நான் வந்து இது யார் நம்பர் யார் நம்பர்னு சொல்லிட்டு நான் நூறாம் நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ வந்து அப்புறமா சிவகுமார்கிட்ட நீங்கள் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். நாலு முறை திரும்ப திருமங்கலத்தில் சிவகுமார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இது நடந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம் தொடர்ந்து எனக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். அவர் என்ன சொன்னாருன்னா சிவகுமார் சார், அவர்கிட்டயே நான் வந்து எந்த ரெக்க எதிலேருந்து வந்துச்சுன்னு கொடுத்தேன். கொடுத்த உடனே அவரே பார்த்துட்டு இது பண்ணார். அவரும் பேசுகிறாரு. அவர்கிட்டயும் வந்து அவன் வந்து நான் தான் போலீஸ் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் வந்து நம்பர் வந்து போலீஸுங்களுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கணும், அந்த நாலு நம்பர் இருக்கணுமா, மூணு நம்பர் தான் சொன்னான். சொன்னோடனே நீ பக்கத்தில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் கொடு அப்படின்ட்டு அவர் இந்த இன்ஸ்பெக்டர் சிவகுமார் சொன்னார். அதுக்கு வந்து நான் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசினா அவரும் பொய்யும் தெரிஞ்சுட்டு காலை கட் பண்ணிவிட்டு என்ன சொன்னாருன்னா, அவர் என்ன சொல்லியிருக்கணும், இன்ஸ்பெக்டர் நேர்மையான இன்ஸ்பெக்டராக இருந்தால் சரி சார், மேலதிகாரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் வந்து கொலை மிரட்டல் பண்ணுறாங்க இந்த நம்பர்லேருந்து, அந்த நம்பரை கண்டுபிடிக்கணும்னு தான் சொன்னோம். அது யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. அவர் வந்து என்ன சொன்னார்னா, அந்த பாருங்க அந்த மூலையில் நீங்கள் திங்கட்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு வாங்க, அந்த மூலையில் ஒருத்தரை உட்கார வச்சுருப்பேன். அவரை நான் இவர் தானே உங்களுக்கு கொலை மிரட்டல் பண்ணாருன்னு கேட் கேட்பேன். ஆமான்னு சொல்லிட்டு நீங்கள் போயிடணும், வே மற்றபடி நீங்கள் வேறு எதுவும் பேசக்கூடாது அப்படின்னாரு. நான் சரி சரி தலையிட்டு வந்துட்டேன் சார். நான் அப்புறம் போகவே இல்லை. காரணம், எவனோ ஒரு குற்றவாளியை அவன் செயின்ஸ் செயின் ஸ்நாக்கர்ஸ் யாரையோ ஒருத்தர் உட்கார வச்சிருப்பான். நான் போய் இவன் தான் அப்படின்னு சொன்னேன்னா அப்புறம் நாலு நாள் நான் அங்கே வரும்போது என்னை வந்து அடிச்சு தள்ளிடுவான். அந்த அந்த இது கூட இல்லாமல் என்னை வந்து இப்படி வந்து மாட்டி விட பார்த்தாரு. நான் முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வந்துட்டேன். இது வந்து இது ஒன்று. அப்புறம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது ஏறத்தாழ அப்புறம் பிப்ரவரி மாதம் போல் எங்கள் வீட்டுக்குள்ளே முதல் மாடியில் இருக்கிறோம், ஏணி வச்சோ இது வந்து ஏறி பட்ட பகலில் ஏறி உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்து பூட்டை உடைச்சாங்க. பூட்டை உடைச்சி உள்ளுக்குள்ளே போய் எல்லாத்தையும் வந்து இந்த பீரோவெல்லாம் திறந்து பார்த்து நான் வந்து இது தொடர்பாக வச்சுங்கிறதெல்லாம் வந்து எடுத்து பார்த்துக்கிறாங்க. அங்கே அதுக்கான தடயமெல்லாம் இருக்குது. நான் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு போகும்போது என் மனைவி என்ன சொன்னாப்புலன்னா, நீங்கள் போகாதீங்க, நீங்கள் கொஞ்சம் ஆஷா பேசினா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு வக்கீல்களை கூட்டிக்கிட்டு என் மனைவி போனாங்க. போயிட்டு ரெண்டு வக்கீல்களும், பாலாஜின்னு வக்கீல் இன்னொருத்தங்களும் ஒரு ரெண்டு பேரும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவன் நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாம், இந்த எனக்கு நடவடிக்கையே வேண்டாம், சுப்ரீம் கோர்ட்டு எத்தனையோ முறை சொல்லிட்டாங்க, ஒரு ஒரே ஒரு புகார் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து சிஎஸ்ஆர் நம்பர் உடனடியாக கொடுக்கணும், அப்புறம் விசாரணை செஞ்சு நீங்கள் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு எத்தனையோ முறை சொல்லிட்டாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெண்டு மாதம் ஆகுது, இன்னும் சிஎஸ்ஆர் நம்பர் தரவே இல்லை. அதே போல ஏப்ரல் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அண்ணாதுரை என்ற சப் இன்ஸ்பெக்டர் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பத்து போலீஸை இழுத்துக்கிட்டு போய் பலிசு பத்து போலீஸை வச்சு உன்னை இழுத்துக்கிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சு கவனிக்க வேண்டிய மதத்தில் கவனிப்பேன்னு சொன்னான். அவர் வந்து அதே திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கிறார். அபிராமி இந்த பெண் போலீஸு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாங்க, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. அதே போல் ஜீப் டிரைவரும் போலீஸ் தான், அந்த ஜீப் டிரைவரும் அங்கே தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன், அவர் பேர் தெரியல. இவங்கெல்லாம் வந்து வந்ததுக்கும் யார் புகார் கொடுத்து இதெல்லாம் வந்து ஆக்சிஸ் பேங்க் சத்தியமாக புகார் கொடுக்கல, குற்றவாளி முருகனோடு வந்தாங்க. குற்றவாளி முருகனோட வரலை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த குற்றவாளி முருகனே நான் அடுத்த முறை வந்தா ஒரு வீட்டுக்குள்ள வரும்போது, இந்த பார் நீ வந்து அண்ணாதுரை, இவங்க நான் அபிராமி, இன்னொரு போலீஸ், இவங்க மூணு பேரும் வந்தாங்கல்ல, அதுக்கு முதல் மன்னிப்பு கடிதம் எழுதிட்டு என்கிட்ட பேசுனேன். சரின்னு உடனே பேப்பர் எடுத்து இந்த மாதிரி வந்து அண்ணாதுரை, அபிராமி, இன்னொரு காவல்துறை ஆகியத்தை நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். நான் வந்து அப்புறமா வந்து அவங்க வந்து பணத்தை வந்து பற்றி கேட்குறாங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு எழுதி கொடுத்தான். அந்த எழுதி கொடுத்ததையும் நான் வந்து கொண்டு போய் அந்த சிவகுமார்ட்டையும் கொடுத்துட்டேன். அதே போலயே வந்து அதை அதை ஜெராக்ஸ் எடுத்து நான் கமிஷனர் போல எல்லாருக்கும் அனுப்பிச்சேன். கமிஷனர் ஆஃபீஸில் நேரடியாகவே போய் சொன்னேன். இவ்வளோ பண்ணியும் எனக்கு இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நான் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்தேன். அவங்க வந்து கமிஷனர் ஆஃபீஸில் ஒரே ஒரு புகாரை கொண்டு போனால் நீ போய் அஞ்சு அஞ்சு எடுத்துக்கிட்டு வா ஜெராக்ஸ்னாங்க. நான் அஞ்சு எடுத்துக்கிட்டு போனேன். அஞ்சு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போய் அங்கே இவங்க ஒன்று ஃபைல் பண்ணி வச்சுக்குவாங்களா, கமிஷனர் டேபிளில் ஒன்று இருக்குமா, திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு அனுப்புவாங்களா, டெப்டி கமிஷனர் கொண்டு கொடுப்பாங்க, இப்படி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போலயே வந்து எத்தனையோ முறை இந்த டபுள் ஒன் டபுள் ஜீரோவுக்கு இது வரைக்கும் பத்து முறையாவது மூணு வருஷத்தில் பண்ணியிருப்பேன் இந்த பிரச்சனை தொடர்பாக. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. நான் வந்து இவ்வளோ ஒரு அராஜகம் இருக்கும்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நான் வந்து இப்போது ஒரு சில இந்த புதிய தலைமுறையெல்லாம் போடுறாங்க, அதாவது குரலற்றவர்களின் குரல் அப்படின்றாங்க. இப்போ குரலற்றவர்களின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் வெளியிட்டாங்க. இப்போ ஏன் என்னை வந்து புதிய தலைமுறை உட்பட பல தொலைக்காட்சிகளில் நான் இப்போ வந்து நூலகம் எடுத்ததை கொண்டது வந்திருக்குது. நான் வந்து ரொம்ப அதாவது எளிமையானவன் சொல்ல முடியாது. ஏன்னா என்னை வந்து நான் வந்து ஒரு தமிழ் அறிஞர். ஏன்னா நான் வந்து பத்தாயிரம் புத்தகம் சேகரித்து வச்சுருக்கேன், அஞ்சாயிரம் தமிழ் இதழ்களை சேகரித்து வச்சுருக்கேன். இதழகம் ஆவணுக்கு அப்பகம் வச்சு நடத்திட்டு இருக்கேன். என்கிட்ட படித்த பசங்களே ஆறாயிரம் பேர் இருக்காங்க. நான் வந்து முப்பத்தைந்து ஆண்டுகளாக சென்னையில் தான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து இது வரைக்கும் யார்கிட்டையும் பத்தாயிரமோ ஒரு லட்சம் ரூபாயோ நான் ஏமாத்துனது கிடையாது, போய் பேசுனேன். அப்படி எம் நான் வந்து பதினேழு லட்சம் யாரையாவது ஏமாத்திட்டேன்னா நீ என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் நான் வந்து பதினேழு லட்சம் கொடுத்தது உண்மை, அவன் வந்து திருப்பி கொடுக்காதது உண்மை, அதே போலயே அந்த வீடை சீல் வச்சது உண்மை. இது இது நான் மூணு நாலு வருஷமாக நான் போகிறேன். அவனையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு சில சமயங்களை விசாரிப்பாங்க. விசாரிக்கும் போது அவனை மட்டும் கவர்னரை விசாரிக்கிற மாதிரி, சார் கொடுத்துருங்க சார் பதினேழு லட்சத்தை எப்படியாவது அப்படி இப்படின்னு. அவன் வந்து இல்லை இல்லை வீடு விற்றாதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவான். உடனே இது பாருங்க, அவர் வீடு விற்றாதான் கொடுக்க முடியுமாங்க, நீங்கள் கொஞ்சம் வரும்போது திறந்து காட்டுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட சொல்லி அப்படியே முடிச்சிருவாங்க. நான் வந்து சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன். இப்படியே போச்சுல, ஏன் அவனை ஒரு அறை கொடுத்து நீ வந்து இது பண்ணு, நீ வந்து பாரு மரியாதை அது இந்த இதுக்கிடையில இன்னொன்று சொன்னேன். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து முருகன் வந்து எழுதி கொடுத்தான் போலீஸ் ஸ்டேஷனில், திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில், நான் மூன்று மாதத்திற்குள் நான் வந்து பதினேழு லட்சத்தை திருப்பி தருகிறேன் அப்படின்னு எழுதி கொடுத்தான். அந்த கடிதம் வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்குது. அதோட நகலை எனக்கு கொடுன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. எந்த அடிப்படையில்? இப்போ வந்து அவர் வந்து பிரதமர் வந்து வெளிநாடு போனாரா, எவ்வளவு செலவு பண்ணாரு அப்படின்னே ஒருத்தன் தகவல் கேட்குறான், அதுவே கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது என் சம்மந்தப்பட்டது அதை கொடுன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆக்சிஸ் பேங்க்காரங்கிட்ட நீ எப்படி எந்த அடிப்படையில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் அந்த வீட்டை கொடுத்த அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நீங்கள் கேட்கறதுக்கு உரிமை இல்லைன்றாங்க. அப்போனா நீ வந்து வீடை போட்டுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது நான் கேட்குறேன். அதனால் வந்து நூறு சதவீதம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து அராஜகம் நடைபெறுது. இந்த மாதிரி அராஜகம் வெள்ளைக்கார ஆட்சியில் கூட சத்தியமாக நடந்திருக்காது. ஹிட்லர், முரோஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஹிட்லர், முஸ் முரு வேறு நிறைய பேர் சொல்கிறாங்களே, மிகப்பெரிய கொடுங்கோலர்கள்லாம் இருந்தாங்க, முசோலினிலாம் சொல்கிறாங்க பாருங்க. அவங்க ஆட்சியில் கூட சத்தியமாக நடந்திருக்காது. இவ்வளவு அராஜகம் நடக்குது. ஏன் வந்து யாராவது ஒருத்தர், நான் வந்து முதலமைச்சர் தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, யாராவது ஒருத்தர் என்னை வந்து நிறைய பேருக்கு தெரியும். இப்போ நான் வந்து வெளிப்படையாக சொல்லிடலாம். ஆனால் ஒரு சில மந்திரிகளோட பசங்க எங்கிட்ட படிச்சிருக்கிறாங்க. இப்போ முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபுவோட பையன் என்கிட்ட படிச்சிருக்கான். அவருக்கு நான் பர்சனலாகவே லெட்டர் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பிச்சேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கு வரைக்கும் பதில் இல்லை. அதே போல் நான் பல பேருக்கு நான் வந்து பதிவு தபாலில் அனுப்பிச்சிருக்கேன். நான் வந்து மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற ஒரு சில பேர், நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்களாம் கூட என்கிட்ட படிச்சிருக்கிறாங்க, நீதிபதியாக இருக்கக்கூடியவங்களாம் கூட. ஆனால் யாருக்கிட்ட சொன்னாலும் எனக்கு வந்து நியாயம் கிடைக்கல. நான் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். நான் வந்து அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் வந்து இந்த வயசில் நான் பதினேழு லட்சத்தையோ இல்லைன்னா ஏழு லட்சத்தையோ ஒரு லட்சத்தையோ ஏமாற்றிட்டு நான் வந்து இவங்கக்கிட்ட வந்து யார்கிட்ட முறையிட்டாலும் எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, என்னவோ தெரியாமல் நான் ஏமாற்றிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னால் மன்னிப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடலாம். ஆனால் என்ன வந்து சத்தியமாக சொல்கிறேன், இந்த திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்காரங்க இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி என்னை வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து அந்த சிசிடிவி கேமரா முன்னாடி அந்த திருமங்கலத்தில் சிவகுமார் ரூமுக்கு உள்ளே போகிற ரூமில் அந்த ஹாலில் நின்று பேசிட்டு இருக்கிறேன். ஏறத்தாழ அவங்கள அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இருபது பேராவது வந்திருப்பாங்க. அவ்வளோ பேர் முன்னாடி நான் வந்து கொஞ்சம் சத்தமாக தான் பேசினேன். எப்படி அண்ணாதுரை நீ தானே அப்படி இப்படி கேட்டாங்கன்னு. உடனடியாக ரெண்டு பேர் என்னை பிடிச்சி ஒரு லாக்கப் ரூமுக்குள்ளே இழுத்துட்டு போனாங்க. இழுத்துட்டு போயிட்டு தாப்பாளை போடு தாப்பாளை போடு அப்படின்னு ஒரு போலீஸ்காரன் சொல்கிறான். வெளியே தாப்பாளை போடுறாங்க, மேல் தாப்பாளையும் போடுறாங்க, வெளியில இருக்கிறவன் வெளி தாப்பாளை போடுறான். போட்டு ரெண்டு போலீஸ்காரங்க என்னை முதுகுலேயே தம் தம் மாறி மாறி அடிச்சாங்க. அடிக்கலைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க, அடிக்கலைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சத்தியமா அடிச்சாங்க. நான் கடவுள் சத்தியமா சொல்றேன், நான் குடும்ப நான் திருக்குறள் அடிக்கலைன்னு சத்தியமா இவங்களால சொல்ல முடியாது. ஏ ஏன்னா சிசிடிவி கேமரா முன்னாடி தான் நான் பேசிட்டு இருந்தேன். என்னை வந்து இழுத்துக்கிட்டு போனாங்க. அப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு அதே சிசிடிவி கேமரா முன்னாடி தான் நான் வந்து வெளியில வந்தேன். அதனால வந்து இதில் வந்து பொய் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. இவன் வந்து இல்லை இல்லை சார் உங்களை வந்து அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் சும்மா கூட்டிகிட்டு போய் முத்தம் தான் கொடுத்தாங்க நான் சொல்ல முடியும். அதே போல சரி அந்த ஏப்ரல் நாலாம் தேதியாக வந்தாங்க. வந்துட்டு அது தொடர்பாக நான் கலெக்டர் உட்பட எல்லாத்தையும் கொடுத்தேனே, ஏன் இருக்கு. அதே போலயே வந்து நான் வந்து இது தொடர்பாக பதிமூன்றாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வழக்கு போட்டேன். இன்னைக்கு வரைக்கும் முருகனோ அல்லது திருமங்கலம் போலீஸ்காரங்களோ இது வரைக்கும் ஆஜராகலை, இது வரைக்கும் ஆஜராகலை. அவங்க நான் என்னன்னு வழக்கு போடுறேன், ஒண்ணுமே இல்லை. முருகன்றவன் பதினேழு லட்சத்தை ஏமாத்திட்டான், அவன் மேலே எஃப்ஐஆர் போடுங்க எஃப்ஐஆர் போடுங்கன்னு தான் நாலு வருஷமா நான் கேட்குறேன். திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் எஃப்ஐஆர் போடுன்னு தான் சொல்கிறேன் திரு முருகன் மேலே. அதே போலயே வந்து இவங்க கோர்ட்லேயே தான் கேட்குறேன். ஆனால் வேணும்னு இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. அதே போல ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதே இதில் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி அத்து மீறி நுழைஞ்சி பூட்டை உடைச்சிட்டு உள்ளே வந்தாங்க. இது வரைக்கும் சிஎஸ்ஆர் நம்பர் கூட தரல. அதே போல் எங்கள் வீட்டில் சீலிங் உள்பட எல்லாமே விழுந்துருச்சு. நான் தீயணைப்பு துறைக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஃபோன் அடிச்சு ஃபோன் மேலே ஃபோன் அடித்தேன். ஒருத்தருமே வந்து எட்டி பார்க்கல. இவ்வளோ தூரம் அராஜகம் பண்ணுறாங்க. நூறா நம்பருக்கு நான் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தால் நூறாம் நம்பர்காரங்க கூட என்ன என்னோட ஃபோனை வந்து எடுக்க மாட்டேன்றாங்க. இது மாதிரி ஒரு அராஜகம் இருக்குமா? நூறாம் நம்பர் என்ன பே என்ன பெரிய அளவுக்கு அறிக்கை விடுறாங்க. அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க நீங்க வீட்டுக்குள்ளேயே இருங்க, உங்களை தேடி ஒரு அதிகாரி வந்து உங்க குறைய கேட்பாரு அப்படின்னு நீ பேசுறல்ல. நான் வந்து ஐம்பது முறைக்கு மேல அறுபத்தி ரெண்டு வயசுல திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்ல அசிஸ்டன்ட் கமிஷனர்கிட்ட, டெப்டி கமிஷனர்கிட்ட, ஜாயின்ட் கமிஷனர்கிட்ட, கமிஷனர்கிட்ட, டிஜிபி ஆஃபீஸ் டிஜிபி ஆஃபீஸ்க்கு உள்ள போனா உள்ளே விட மாட்டேன்றாங்க. தலைமைச் செயலகத்துக்கு உள்ள போனா விட மாட்டேன்றாங்க. உள்ள போனா விட முடியாது அப்படின்னாங்க. என் மனைவி நீ அப்படி போய் ரோடை தாண்டி அப்படி போய் உட்காருன்றாங்க. இது பாருங்க, அந்த தலைமைச் செயலகம் எங்கேயும் போகக்கூடாது. இப்போ சிஎம் செல்லண்ட போங்க. சிஎம் செல்லண்ட போனோம்னா என்னவோ வந்து அங்கே இப்போ இது இப்போ சாதாரணமாக தபால் மனு கொடுக்குற மாதிரி ஆ நம்பர் சொல்லுங்க, இந்தாங்க புகார் நம்பர் எழுதிக்கங்கன்றாங்க. நான் அதை முடியாது, நான் சிஎம் செக்ரட்டரியாவது பார்த்துட்டு தான் போவேன். பிறகு சிஎம் செக்ரட்டரியோட ஒரு உதவியாளர் வந்து, அவர் பேர் ரவின்னு நினைக்கிறேன், அவர் வந்து என்கிட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே பேசினார். நான் எல்லாமே சொல்லிட்டேன். இதுக்கிடையில் அந்த ரோஹித்துன்னு ஒருத்தர் கிட்ட நான் பத்து முறைக்கு மேலே போய் நான் வந்து இந்த மாதிரி என்னோட குறையெல்லாம் நான் சொன்னேன். சொன்ன உடனே அது சொல்கிறதுக்கு நான் வந்து ஒரு தடவை சரியாக பகல் மூன்றரை மணிக்கு போனேன். அங்கே வந்து பெனாசிர்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டரு, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எப்படி சார் நேற்றுக்கு வந்து ரோஹித் வந்து அவங்க மனைவியோட சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, பகல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இந்நேரத்துக்கு போய் நீங்கள் எப்படி வரலான்னு என்னை பார்த்து கேட்டாங்க பெனாசிர். இதை நான் வந்து சிஎம் செல்லிலேயே போய் சொன்னேன். சொன்ன அந்த ரவீந்திரவர்கிட்ட சொன்னேன். இது வரைக்கும் ரோஹித் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் அவர் வந்து கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் மாற்றிட்டாங்க, டிராஃபிக் தொடர்பாக அது இருக்கிறாருன்னு மட்டும் கேள்விப்பட்டேன். ஆனால் ஒரு மாத்துறது தீர்வா நான் கேட்குறேன். ஏன் அடுத்து வந்த டெப்டி கமிஷனர் என்ன செய்யணும்? வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்கணுமா வேண்டாமா? அடுத்து இன்னும் அந்த பெனாசிர் அங்கே தான் இருக்கிறாங்க. இப்போது டெப்டி கமிஷனர், அதாவது ஆனால் டெப்டி கமிஷனர் மேலே பலவிதமான புகார் வந்திருக்குது, எனக்கு ஆதாரம் இருக்குது. என்ன வந்து ஒரு சில பேர் வந்து எங்கிட்டே சொல்கிறாங்க, சார் இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாருன்ட்டாங்க. எனக்கு வந்து நான் வந்து ஒன்றும் நான் வந்து இதை வடநாட்டிலேருந்து இங்கே வரல. நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக நான் வந்து சும்மா போய் நான் போய் the school உண்டு நான் உண்டுன்ட்டு இல்லை. நான் பல தொலைக்காட்சியில் நான் பேசியிருக்கிறேன். ரமேஷ் பிரபா என்னை இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னை இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. அந்த இது கலைஞர் டிவியில் என்னை இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, சன் டிவியில் என்னை இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, எல்லார்ட்டையும் இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. நான் திரு ரெண்டு வரி திருக்குறளுக்கு ஒரு வரியில உரை யார் வெளியிட்டதுன்னா ஆற்காடு வீராசாமி தான் வெளியிட்டார். அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது. அதே மாதிரி திருக்குறளின் மருந்துன்னு ஒரு புத்தகம் எழுதினேன். அந்த புத்தகத்தை யார் வெளியிட்டதுன்னா துரைமுருகன் வெளியிட்டார். புரியுதுங்களா? டாக்டர் ஜெகநாதன் அப்போ இருந்தார். எல்லாமே எனக்கு தெரியும். அதனால பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே எனக்கு தெரியும். எனக்கு நான் சேகர் பாபு வீட்டில் கூட போய் பேசியிருக்கிறேன். சேகர் பாபுவோட நம்பர் இருக்குது. அதனால் வந்து மாஃபா பாண்டியராஜன் கிட்ட எத்தனையோ முறை போய் பேசியிருக்கிறேன். ஆனால் இது தொடர்பாக பேசல, ஆனால் நூலகம் தொடர்பாக பேசியிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு வந்து தமிழச்சுறை இயக்குனர் அருள் வந்தார். அருளோட அப்பா அவ்வை நடராஜன் எனக்கு தெரியும்.
யார் வந்தாலும் நான் வந்து அவ்வளோ ஃபேமஸான எனக்கே ஒரு சாதாரண ஒரு நீதி கிடைக்கலன்னா இந்த நாட்டில் ஒரு சாதாரண ஒரு பாமரனுக்கு எப்படி நீதி கிடைக்கும் அப்படின்னு தான் எனக்கு கேள்வி. எனக்கு வந்து அந்த பதினேழு லட்சம் பெருசு இல்லை, என்ன வந்து கூட்டிகிட்டு போய் எப்படி போலீஸ் வந்து அடிக்கலாம்? நீங்கள் முத எல்லாரும் இதை பார்க்குறவங்க முதல் பதில் சொல்லுங்கள். நான் எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆகுது, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் ரெண்டு வயசு திருக்குறளுக்கு ஒரு வரியில எழுதியிருக்கேன். அதே போல வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளையும் எப்படி கேட்டாலும் ஒப்பிக்கிற திறமை நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்துருச்சு. அப்படிப்பட்டவனை நான் வந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ யார்கிட்ட ஏமாத்திருந்தா, இந்த மாதிரி நீ ஏமாத்திருக்கிற, அதனால வந்து உன்னை வந்து அதுக்காக திருக்குறள் படிச்சிருக்க அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டுனா உன்னை விட்டுட முடியாது அப்படின்னு சொல்லி அடிக்கலாம். ஒரு நான் நான் சொல்கிறேன், அறுபத்தி மூணு வயசு அறுபத்தி மூணு வயசு காரணம் காட்ட முடியாது, திருக்குறள் ஒப்பிச்சது காரணம் காட்ட முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இப்போ இப்போ வந்து நான் யார் ஏமாத்தலை, என்னதான் ஒருத்தன் ஏமாத்திட்டான், ஏமாத்தணும்னு இது வரைக்கும் ஐம்பது முறை ஐம்பது ஸ்டேஷன் வந்துக்கிறான். ஒரே ஒரு அடி அடிக்கல, ஒரே ஒரு திட்டு கூட திட்டல, ஒரே ஒரு இது கூட பண்ணல, அவன் அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நாட்டில் ஒரு சாதாரண மக்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும் நான் கேட்குறேன். இப்போ நானே வந்து ஏதோ ஆந்திரான்னு வந்துட்டு வந்துட்டு எனக்கு யாருமே தெரியாது, நான் வந்தேன்னு செய்யணும். அப்போ வந்து அவனுக்கு எப்படி நீதி கிடைக்கும் நான் கேட்குறேன். எனக்கே நீதி கிடைக்கல. நான் எத்தனை முறை நான் நூறாம் நம்பருக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், நான் ஐம்பது முறையாவது ஃபோன் பண்ணியிருப்பேன். அதனால தான் நூறாம் நம்பருக்காரனே என் கால் வந்தால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ ஒரு மட்டமான செயலாக இருக்குது. டபுள் ஒன் டபுள் ஜீரோக்காரன் எடுக்க மாட்டேங்கிறான். இவ்வளோ மோசமாக இருக்குது. கடைசியில் என்ன நீ பேசுகிறேன்னு நான் கேட்குறேன். அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு நீயே வர. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தேன், எல்லாருக்கும் இந்த மூவாயிரத்தி மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பேருக்கும் என்னவோ நேர்லேயே போய் அதிகாரிகளாக போய் புகாரை வாங்கி அது மேலே நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கூட இன்னும் பத்து நாளில் ஏதோ ஒரு முகாம் தொடங்க போகிறாங்களா, அதில் இருக்கிறது எல்லாருக்குமே தீர்வு கண்ண போகிறாங்களா? இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு பூரா அஞ்சு லட்சம் பேருக்கெல்லாம் நான் புகார் கொடுத்துட்டேன். என் புகார் இல்லையா? நான் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் இப்போ இப்போ இவங்க மேலே இவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பிச்சிக்கிறேன். ஏன் என் பேரில் இப்போ என்கிட்ட வந்து ஏன் யாருமே பேச மாட்டேன்றாங்க? புரியுதுங்களா? அதனால் வந்து தயவு செய்து நான் சொல்கிறேன், நான் வந்து சத்தியமாக நான் வந்து ஸ்டாலின் மேலேயோ யார் மேலேயோ குறை சொல்லலை. அவர் வந்து நல்லவர் தான். ஆனால் அவரை சுற்றி இருக்கிற அதிகாரிகள் ஏன் காட்ட மாட்டேன்றாங்க, இதை வந்து எடுத்து ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்றது மட்டும் நான் கேட்குறேன். எனக்கு வந்து இது வரைக்கும் பேசுறதுக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.